Hello friends, welcome to Mangani Samayal. இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச வெஜ் பாஸ்தா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெசிபி வந்து பிகினர்ஸ் கூட ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இது பண்ணுறதுக்கு சாஸ் அப்புறம் சீஸ் இதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்கிற குறைவான பொருட்களை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாம். டேஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் நம்ம அதிகமாக காய்கறிகள் சேர்த்து செய்யறதுனால குழந்தைங்களாம் ரொம்பவே விரும்பி என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ஸோ வீடியோ படி நீங்கள் அப்படியே செஞ்சு பாருங்கள். சரி வாங்க, இப்போ இந்த வெஜ் பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ முதல்ல இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நான் இங்கே மெஷரிங் கப்பில் 1.5 கப் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேன். இது வந்து நமக்கு கிட்டத்தட்ட 150 கிராம் அளவு இருக்குது. நார்மல் பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். இதுவே நமக்கு கோதுமை மாவில் செஞ்ச பாஸ்தாவும் கிடைக்கும். நீங்கள் அது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பாஸ்தாவை நம்ம நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ அதுக்கு ஒரு கடாயில் தேவையான அளவு தண்ணி விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ தண்ணி காஞ்சதும் இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடுங்க. கூடவே கொஞ்சமாக உப்பும் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்க்கிற போது தான் பாஸ்தா வந்து ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா வெந்து வரும். இப்போ தண்ணி இந்த மாதிரி நல்லா சூடானதுக்கு அப்புறமா இதில் எடுத்து வச்சுருக்கிற பாஸ்தாவை உள்ளே சேர்த்துடுங்க. சேர்த்துட்டு இதை லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ இது மீடியம் ஹீட்டில் 7லேருந்து 8 நிமிஷத்துக்கு நல்லா வேகட்டும். மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே வேகட்டும். அப்பப்போ இது மாதிரி லைட்டாக கலந்து விட்டுட்டே இருங்க. அதிக நேரம் வேக வச்சிடாதீங்க, குழஞ்சி போயிடும். கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ பாருங்கள், கரெக்டாக ஒரு 8 நிமிஷம் போல் பாஸ்தா நல்லா வெந்திருக்கு. இப்போ இது வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு ஒன்று எடுத்து கையில் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். இந்த மாதிரி சாஃப்டாக இருக்கணும். ரொம்பவே குழைவாக வேக வச்சிடாதீங்க. கரெக்டாக இந்த அளவுக்கு வெந்துச்சுனாலே போதும். இப்போ பாஸ்தா நல்லா வெந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை தண்ணியிலேருந்து வடித்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுடுங்க. கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சிட்டு ஒரு அகலமான பிளேட்டில் சேர்த்து லைட்டாக பரப்பி விட்டுருங்க. இது கொஞ்சம் நேரம் நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்தது ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க. இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ வெங்காயம் லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆகிற அளவுக்கு வதக்கிடுங்க. ஸோ நான் பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். இதுவே சின்னதாக இருந்துச்சுன்னா நீங்கள் 2 அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ஸோ இந்த ரெசிபிக்கு வெங்காயம் அதிகம் வதங்கணும் அப்படிங்கிறதில்ல, இந்த மாதிரி லைட்டாக கண்ணாடி மாதிரி ஆனாலே போதும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. கூடவே 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை நல்லா வதக்கிடுங்க.
இப்போ வெங்காயம் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா இதில் பெரிய சைஸில் 2 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இந்த தக்காளியுடைய பச்சை வாசனை போய் எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர்ற வரைக்கும் இதை வதக்கிக்கோங்க. ஸோ நம்ம தக்காளியை கட் பண்ணி சேர்க்கறத விட இந்த மாதிரி அரைச்சி சேர்க்கிற போது பாஸ்தா வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியுடைய பச்சை வாசனை போக நல்லா வதங்கி எண்ணெயும் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம தேவையான காய்கறிகள் சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ணின ஒரு கேரட், கூடவே பொடியாக கட் பண்ணின ஒரு குடமிளகாய், அப்புறம் அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணி. பச்சை பட்டாணி இருந்தால் அது சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அதுக்கு பதில் நீங்கள் அரை கப் அளவுக்கு பொடியாக கட் பண்ணின பீன்ஸ் சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு 1 டீஸ்பூன் மிளகாய் தூள். நம்ம ஏற்கனவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இப்போ வந்து மிளகாய் தூள் நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, அப்புறம் இந்த காய்கறிக்கு தேவையான அளவு உப்பு. நம்ம ஃபஸ்ட்டே பாஸ்தா வேக வைக்கிற போதே அதில் கொஞ்சமாக சேர்த்துருக்கோம். இப்போ இந்த காய்கறிக்கு அளவாக சேர்த்துக்கோங்க. கடைசியாக டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு பத்தலை அப்படின்னா கூட நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு இப்போ இந்த காய்கறியை ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வதங்கி அந்த மசாலாவுடைய பச்சை வாசனையும் போயிடுச்சு. இப்போ இது கூட காய்கறி வேகிறதுக்காக ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஸோ தண்ணி ரொம்பவே அதிகமாக சேர்க்க வேண்டாம், 1/4 கப் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். சேர்த்துட்டு இப்போ இந்த டைம் லைட்டாக கலந்து விட்டுட்டு இதை மீடியம் ஹீட்டில் ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் நல்லா வேக விடுங்க. மூடி போட்டு மூட வேண்டாம், ஓப்பன்லேயே நல்லா வேகட்டும். காய்கறி நல்லா வெந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா சாஃப்டாக வெந்து நல்லா ஒரு கிரேவி பதத்தில் வந்திருக்கு. இப்போ உங்களுக்கு பார்க்குற போதே தெரியும் இந்த அளவுக்கு இருக்கணும். இதில் நம்ம காயெல்லாம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துருக்கிறதுனால அதிக நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. கரெக்டாக ஒரு 2-3 நிமிஷம் போல் இருந்துச்சுனாலே போதும். இப்போ இந்த மாதிரி நல்லா வெந்து வந்ததுக்கப்புறமா இதில் நம்ம ஃபஸ்ட்டே வேக வச்சு எடுத்துருக்கிற பாஸ்தாவை உள்ளே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணின கொஞ்சம் மல்லி இலை தூவி விட்டுட்டு இப்போ இதோட டைம் நல்லா கலந்து விட்டுருங்க. ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு ஒரு 5 நிமிஷம் போல் இதை நல்லா கலந்து விடுங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே பாஸ்தாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து வரும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது உப்பு காரம் பத்தலை அப்படின்னாலும் நீங்கள் இதில் தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ உப்பு குறைவாக இருக்குது, நான் கொஞ்சமாக உப்பு சேர்க்குறேன். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதோ டைம் லைட்டாக கலந்து விட்டுறலாம். ஸோ சர்க்கரை சேர்க்கிற போது பாஸ்தா வந்து அப்படியே நம்ம ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே நல்ல டேஸ்ட் எடுத்து கொடுக்கும். அதிகமாக சேர்க்க வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா போதும். ஏன்னா நம்ம சாஸ் சேர்க்காததுனால சர்க்கரை சேர்த்திங்க அப்படின்னா தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம வெஜ் பாஸ்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. பாருங்கள், மசாலா எல்லாமே பாஸ்தாவோட ஒன்றா நல்லா சேர்ந்து வந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
அவ்வளோதான். இப்போ நம்ம வெஜ் மசாலா பாஸ்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு. இதனுடைய டேஸ்ட் அவ்வளோ ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.